உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த தொடர் சிலுவை தியானத்தில் நாம் ஆண்டவரை பின்பற்றி வருதலை குறித்து, நம்மை வெறுத்து நம் சிலுவை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றுவதை குறித்து, இயேசு சிலுவையிலே தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்பதையும், நாம் நம்முடைய பழைய மனுஷனை அவரோட கூட சிலுவையில் அறைந்திருக்கிறோம் என்பதையும், அவரை சிலுவைக்கு கீழே இருந்த ஒரு சிலர் நிந்தித்தார்கள், நாமும் ஒரு சில நேரம் சிலுவை நாதரை நிந்திக்கிறோம் என்பதை குறித்தும் நாம் எச்சரிக்கப்பட்டோம். இன்றைக்கும் மார்க் மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி சாரி மார்க்கின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தின் முதல் வார்த்தையை வாசியுங்கள்.
அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
அதன்
இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இருபத்தஞ்சாம் வசனத்தை வாசிங்கன்னா, அவரை சிலுவையில் அறைந்த போது மூன்றாம் மணி வேலையாய் இருந்தது. அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுவை சிலுவையிலே அறைந்தார்கள். அறைந்தவர்கள் யார் என்று கேட்பீர்கள் என்றால் யூதர்கள். அவர் தமக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை சிலுவையில் அறைந்தார்கள். யாரை மீட்கும்படியாய் வந்தாரோ அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். யாருக்கு ஊழியம் செய்யும்படி வந்தாரோ அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். யாருக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்தாரோ அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இப்போ நாம் ஒரு சில நேரம் அவரை சிலுவையில் அறைகிறோம் என்கிற ஒரு செய்தி நமக்கு புதிதாக இருக்க போகிறதில்லை. அது நம்முடைய அனுபவமாகவும் இருக்கும். பல நேரங்களில் இன்றைக்கு இருக்கிற நாமே அவரை சிலுவையில் அறைகிறோம் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. எபிரேயரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்களே. எபிரேயர் ஆறு ஆறு அதை நமக்கு விளக்கும்.
மறுதலித்து போனவர்கள்
மறுதலித்து போனவர்கள்
தேவனுடைய குமாரனை
தேவனுடைய குமாரனை
தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து
தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து
அவமானப்படுத்துகிறபடியால்
அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
மனந்திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் கூடாத காரியம்.
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால். நம்ம இங்க இருக்கிறோமா? சிலுவை குறித்து தியானிக்க வந்திருக்கிற நாம் இந்த லெந்து நாட்களின் ஏழாவது நாளில நாம் மறுபடியும் அவரை சிலுவையில் அறைகிறவர்களாய் இருக்கிறோமா? இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் மறுபடியும் அவரை சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால். இது நமக்கு வருகிற நேரான கேள்வி, நமக்கு நேராக வருகிற தேவனுடைய கேள்வி. நாம் அவரை திரும்ப சிலுவையில் அறைகிறோமா? தினமும் பரிசுத்த ஆவியானவரோடு நடப்பதை குறித்து நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். தினமும் பரிசுத்த ஆவியானவரோடு நடக்கிற வாழ்க்கையில நம்மையும் அறியாமல் ஒருவேளை நாம் அறிந்து அவரை மறுபடியும் சிலுவையில் அறைகிறோமா? அவர்கள் மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவரை அவமானப்படுத்தினார்களாம். அப்படி அவமானப்படுத்துகிறபடியால் மறுபடியும் அவர்கள் புதுப்பிக்கப்படுகிறது கூடாத காரியமாய் இருக்கிறது. மனம் திரும்புதலை பெறுவது கூடாத காரியமாய் இருக்கிறது. இதிலிருந்து நாட்கள் மனம் திரும்புதலுக்கு என்று நம்மை அழைக்கின்ற நாட்கள். இதிலிருந்து நாட்களே நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பது நமக்கு வருகிற அழைப்பு. ஆண்டவர் தொடர்ச்சியாக நீங்கள் கவனித்து வருவீர்கள் என்றால் மனம் திரும்புதலை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மனம் கசந்து பேதுரு எப்படி மனம் திரும்பினார் என்பதை குறித்து சொல்லுகிறார். பழைய பேதுருவின் வாழ்க்கை என்ன என்பதை குறித்து நேற்றைய தினத்தில் நமக்கு நினைவுபடுத்தினார். இன்றைக்கு மறுதலித்து போனவர்கள் மறுபடியும் இயேசுவை சிலுவையில் அறைகிறார்களாம். இந்த மறுதலித்து போனவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவரை விசுவாசித்து ஞான ஸ்நானம் பெற்றவர்கள், அவருடைய மந்தையில் அவரை ஆராதித்தவர்கள். There is a danger. மறுதலித்து போவதற்குரிய ஒரு பெரிய சூழல் உங்களை விழச் செய்கிறதாக இருக்கிறது. உங்களை சுற்றி இருக்கிற காரியம் உங்களை மறுதலித்து போக பண்ணுகிறதா இருக்கிறது. அப்படி நீங்க மறுதலித்து போகிற பொழுது நடக்கிற காரியம் ஏதோ நான் ஆண்டவரை விட்டு பின் வாங்கிட்டேன்னு நினைக்கிறீங்க. இல்லை, அவரை நீங்கள் மறுபடியும் சிலுவையில் அறைகிறீர்கள். You have to realize. இதை நீங்க உணர வேண்டும். மறுபடியும் அவரை நான் சிலுவையில் அறைகிறேனா? அறைகிற ஒரு மகனாய் மகளாய் நான் இருக்கிறேனா? நாம் தொடர் தியானமாக அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரத்துல இன்றைக்கு பதினோராம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த பகுதியின் தலைப்பு பரிசுத்த ஆவியில் சர்வாங்க சுகம். பரிசுத்த ஆவியானவரால் கிடைக்கிற சர்வாங்க சுகம் என்பதை பற்றி இங்கே வேதம் சொல்லுகிறது. இங்கே பேதுருவினுடைய பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு சென்ற பொழுது நடந்த பேதுருவுடைய முதல் அற்புதம், பேதுருவுடைய ஊழிய காலத்தில் நடந்த ஃபர்ஸ்ட் மிரக்கிள், பேதுருவுடைய முதல் பிரசங்கம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பேதுருவுடைய முதல் அற்புதம் அங்கே இருந்த ஜனங்களை பிரமிக்க செய்தது. அவர்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள், அவர்கள் பிரமிப்படைந்தார்கள். அங்கே இருந்த எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று பத்தாம் வசனத்துல நாம் படிக்கின்றோம். இன்றைக்கு நாம் ஆரம்பிக்கின்ற பதிமூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாக இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். இஸ்ரவேலரை பார்த்து பேசுறார். இஸ்ரவேலரே, பன்னெண்டாம் வசனத்துல பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி இஸ்ரவேலரே, இஸ்ரவேலரை பார்த்து சொல்றார், நீங்கள் அவரை ஒப்பு கொடுத்தீர்கள், அவர் உங்களுக்காக வந்தார். யூதர்கள் அவரை ஒப்பு கொடுத்தார் என்பதை பேதுரு தைரியத்தோடு சொல்லுகிறார். நீங்கள் அவரை ஒப்பு கொடுத்தீர்கள், நீங்கள் அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தீர்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்க எத்தனை நேரம் ஆண்டவரை ஒப்பு கொடுத்துட்டீங்க? எத்தனை நேரம் உங்க பேச்சுல, உங்க செயலில், உங்க சொல்லுல ஆண்டவரை நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்க, விட்டுட்டீங்க? ஆண்டவர் இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு இது கிடைச்சா போதும் என்று ஏதோ ஆதாயத்துக்காக கிறிஸ்துவை மறுதளித்தீர்களா? ஒரு சிலர் வேலை கிடைக்கும், ஒரு சில உயர்வு கிடைக்கும், ஒரு சில உதவி கிடைக்கும் என்பதற்காய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சர்டிஃபை பண்றது இருக்கு. அதுதான் அவரை நீங்கள் ஒப்பு கொடுப்பது, அதுதான் அவரை திரும்ப சிலுவையில் அறைவது. இதை இஸ்ரவேலரோடு பேதுரு பேசுகிறார். நீங்கள் அவரை ஒப்பு கொடுத்தீர்கள். அந்த வசனத்துல சொல்றாரு, பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதளித்தீர்கள். பாருங்க, பூமியில தேவனை மறுதளிக்கிற மனிதர்கள், இயேசுவை மறுதளிக்கிறவர்கள், அவர்கள் இயேசுவாலே மறுதளிக்கப்படுவார்களாம். பூமியில நீங்க அறிக்கை பண்ணணும். நீங்க அவரை அறிக்கை பண்ண மறுதளித்தால், நீங்கள் அவரை மறுதளிப்பீர்கள் என்றால் அவர் பிதாவுக்கு முன்பாக உங்களை மறுதளிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் மறுதளித்தார்கள் என்று இரண்டாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். நீங்கள் மறுதளித்தீர்கள். நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், எபே எபிரேயர் ஆறு ஆறுல மறுதளித்து போனவர்கள் மறுபடியும் தேவனுடைய குமாரனை சிலுவையில் அறைகிறார்கள். அப்ப மறுதளித்து போனோம்னா, நான் மறுதளித்து போனா எனக்கு என்னையா, இல்ல அவருக்கு என்னையா? இல்ல, நீங்க மறுதலித்து போனீங்கன்னா நீங்க அவரை மறுபடியும் சிலுவையில் அறைகிற ஒரு கூட்டமாய் மாறுகிறீர்கள். நீங்கள் மறுதலித்து போனால் உங்களுடைய செயல்பாடு மறுபடியும் இயேசுவை சிலுவைக்கு அனுப்புது. மறுபடியும் அவரை சிலுவையில நீங்கள் அடிக்கிறீர்கள். இந்த உணர்வு நமக்குள்ளே வரட்டும். இந்த இஸ்ரவேலரை பார்த்து இந்த சுகம் உண்டான உடனே குணமாக்கப்பட்ட அந்த சப்பானியை ஜனங்கள் பார்க்கிற பொழுது ஆச்சரியப்படுகிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்படுகிற அவர்கள் பேதுருவின் வார்த்தை என்னன்னு கேட்க நிக்கிறப்போ பேதுரு சொல்றாரு. பேதுரு இந்த வாய்ப்பை பிரசங்கிக்க ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு பேசுறாரு. பேசுறப்ப சொல்றாரு, இஸ்ரவேலரே, நீங்கள் அவரை ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து விடுதலையாக்க சித்தமா இருந்தப்போ கூட நீங்க அவரை மறுதளிச்சீங்க, மறுதளித்தீர்கள். அடுத்து சொல்றாரு பாருங்க, பதினைந்தாம் வசனத்துல, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். ஜீவாதிபதியை நீங்க கொலை செய்தீர்கள். நீங்க ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். தைரியமாய் பேசுகிறார். கொலை செய்த கூட்டத்தை பார்த்து பேசுகிறார். யூதர்களை பார்த்து பேசுகிறார். நீங்கள் கொலை செய்தீர்கள், தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். நீங்க கொலை செய்த இயேசுவை தேவன் எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். எனக்கு அருமையானவர்களே, இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதற்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கை சாட்சியின் வாழ்க்கையா இருக்கா? நீங்க சாட்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறீர்களா? தேவன் அவரை எழுப்பினார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்ல முடிகிறதா? சாட்சியாய் வாழ முடிகிறதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க சாட்சியாய் வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். சாட்சியாய் வாழ்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த லெந்து நாட்களில் அது இன்னும் அவசியம். நீங்கள் இந்த நாட்களில் அவருக்கு பிரியமாய் வாழ, அவருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய உங்களுடைய எண்ணங்கள் சரிப்படுத்தப்பட்டு இருக்கட்டும். இந்த சிலுவை தியானம், இந்த லெந்து கால தியானம், மறுதலித்து போன வாழ்க்கையிலிருந்து, இயேசுவை ஒப்பு கொடுத்து விட்ட வாழ்க்கையிலிருந்து மறுபடியும் பிறந்த ஒரு வாழ்க்கைக்கு ஜீவாதிபதியை அவர்கள் கொலை செய்தார்கள் என்று ஆணித்தரமாய் பேதுரு சொல்லுகிறார். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதையும் சொல்லுகிறார். நாங்கள் சாட்சிகள் என்பதையும் சொல்லுகிறார். இயேசுவுக்கு நீங்களும் நானும் சாட்சிகளாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். பாருங்க, இந்த அற்புதம் நடந்த பொழுது, இந்த சுகம் நடந்த பொழுது பதினோராம் வசனத்துக்கு வந்து வாசிப்பீர்கள் என்றால், குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோனுடைய மண்டபத்திலே அவரிடத்திற்கு ஓடி வந்தார்கள்.
பாருங்க, இங்க நடந்த அற்புதம் ஜனங்களை ஆண்டவருக்கு அருகாமையிலே இழுக்கின்றது. இங்கே நடந்த சுகம் ஜனங்களை ஓடி வர செய்கிறது. என்னுடைய ஊழிய பாதையிலே எனக்கு மாடலாக இருந்த ஒரு ஊழியக்காரர் சொல்லுவார், ஒரு தெய்வீக சுகம் ஓராயிரம் பிரசங்கங்களுக்கு சமம் என்று சொல்லுவார். இங்கே இந்த வசனத்தை படிக்கிற பொழுது, இந்த சப்பானி சுகமாக்கப்பட்டதை கண்ட ஜனங்கள் பிரமித்து சாலமோனுடைய மண்டபத்திலே அவனிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பாருங்க, இது எங்க நடக்கிறது என்றால் எருசலேம் தேவாலயத்திலே. எருசலேம் தேவாலயத்திலே சாலமோனுடைய மண்டபம் இருக்கிறது. சாலமோனுடைய மண்டபத்திலே ஓடி வந்தார்கள். இந்த சாலமோனுடைய மண்டபம் எருசலேம் தேவாலயத்தின் வெளிப்பிரகாரத்திலே கிழக்கு பகுதியில இருக்கிற ஒன்று. இந்த சாலமோனுடைய மண்டபத்திலே இவங்க ஜனங்கள் ஓடி வந்தார்கள். பேதுரு ஒருவேளை அந்த மண்டபத்துல நின்று கொண்டிருந்திருப்பார். பேதுருவோடு இந்த சப்பானியும் நின்று கொண்டிருக்கிறான். அந்த வசனம் சொல்லுது, குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுரும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில், குணமாக்கப்பட்ட அந்த சப்பானி யாரால அவனுக்கு சுகம் உண்டானதோ, யாரை தேவன் பயன்படுத்தினாரோ அவரை பிடித்து கொண்டு அவர் பின்னாலேயே போய்கிட்டு இருக்காரு. இந்த சாலமோனுடைய மண்டபத்துல இவங்க நிக்கிறாங்க. ஜனங்கள் அதை கண்டு ஓடி வந்தார்கள். இந்த சாலமோனுடைய மண்டபம் ஒரு விசேஷமான இடம். அதை நீங்கள் யோவான் எழுதிய நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்கன்னா, யோவான் பத்து இருபத்தி மூன்று ஒருவர் வாசிங்க. இயேசு தேவாலயத்தில் சாலமோனின் மண்டபத்திலே உலாவிக் கொண்டிருந்தார். இயேசு தேவாலயத்திலே சாலமோனுடைய மண்டபத்திலே உலாவிக் கொண்டிருந்தார். இந்த தேவாலயம் சாலமோன் கட்டின தேவாலயம். இந்த தேவாலயத்திலே சாலமோன் மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்திலே இயேசு உலாவிக் கொண்டிருந்தார். இயேசு உலாவிக் கொண்டிருந்த பொழுது அந்த இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, நீர் கிறிஸ்துவானால் எங்களுக்கு தெரிய தெளிவாய் சொல்லும் என்றார்கள். பாருங்க, இந்த பண்டிகைக்கு வந்திருந்த யூதர்கள் இயேசுவினிடத்துல கேட்கிறாங்க, நீர் தான் கிறிஸ்துவா, நீர் தான் மேசியாவா? இவங்க அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இயேசு அதை குறித்து அவர்களோடு பேசுகிறார். இந்த சாலமோனுடைய மண்டபத்திலே இயேசு சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கேட்டவர்கள் தான் இந்த யூதர்கள். கேட்ட இவர்கள் இப்போ மறுதலித்து போகிற கூட்டமாக மாறிவிட்டார்கள். அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கிற கூட்டமாக மாறிவிட்டார்கள். இவர்கள் மறுதலித்து போன காரியத்தை குறித்து இந்த மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிங்கன்னா, எதனால இவங்க மறுதலித்து போனாங்க? வாசிங்களா அந்த வசனத்தை? அப்போஸ்தலர் மூன்று பதினேழு, சகோதரரே நீங்கள் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன்.
அறியாமையினாலே
இவங்க மறுதலித்து போனதுக்கு காரணம் அறியாமை, தேவனை அறியாமல் இருக்கிற காரியம். தேவனை அறியாமல், தேவனுடைய வல்லமை அறியாமல் இருக்கிறவர்கள் தான் மறுதலித்து போகிறார்கள். இது எங்கே நடக்கிறது? தேவனுடைய பிள்ளைகளுக்கு நடுவில். அப்ப இன்றைக்கும் there is a danger. நீங்க மறுதலித்து போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. நீங்கள் மறுதலித்து போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மறுதலித்து போவதற்குரிய சூழல் இருக்கிறது. இங்க பாருங்க, இவங்க மறுதலித்து போனதற்கு ஒரு காரணத்தை பேதுரு கண்டுபிடிக்கிறார். நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. நீங்களும் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள். அறியாமையினாலே நீங்கள் செய்கிற காரியம் பாருங்க, அறியாமையினாலே செய்கிற காரியங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார் என்று அப்போஸ்தலர்ல பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசித்தா நமக்கு அது புரியும். அப்போஸ்தலர் பதினேழு முப்பதை வாசிங்களேன். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷருக்கெல்லாம் மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அறியாமையுள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். நீங்க அறியாமையினால் செய்கிறேன் என்று சொல்லுவீர்கள் என்றால், அறியாமையின் காலம் என்று ஒன்று உங்களுக்கு இருந்தது, ஒரு மனிதனுக்கும் இருந்தது. இயேசுவை அறிந்து கொள்ளுகிற ஒரு காலத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. இன்றைக்கு நொளம்பூர் ஈசிஐ திருச்சபையில் இருக்கிற நீங்கள் இயேசுவின் வசனத்தை அறிகிற கிருபைக்குள்ளே வந்து விட்டீர்கள். வசனத்தை தினந்தோறும் காலையிலே ஆராய்ந்து அறிகிற ஒரு கிருபைக்குள்ள வந்துட்டீங்க. ஆண்டவருடைய வசனத்தை இரவும் பகலும் தியானிக்கிற ஒரு கிருபைக்குள்ள வந்துட்டீங்க. நீங்க ஒரு காலத்துல அறியாமையில இருந்தீங்க. அந்த அறியாமையில் இருந்த காலங்களில் அவர் காணாதவர் போல் இருந்தார். உண்மை, அது நடந்த காரியமாய் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் உன்னதமானவரை அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் அவரை அறிந்திருக்கிறபடியினாலே நீங்க எப்படி நடக்கணும்? ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிங்களேன். ஒன்று பேதுரு ஒன்று பதினான்கு.
நீங்கள் முன்னே
நீங்கள் முன்னே
உங்கள் அறியாமையினாலே
உங்கள் அறியாமையினாலே
உங்களுடைய இச்சையின்படி நடவாமல்,
உங்களுடைய இச்சைகளின்படி இனி நடவாமல்
இனி நடவாமல், கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய் இருந்து,
கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல,
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
நீங்களும் உங்கள் நடக்கையெல்லாம்
நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். நீங்க ஒரு காலத்துல முன்பு செய்த கிரியைகள், அது அறியாமையின் காலத்துல உங்களுடைய இச்சைகளின்படி நடந்த கிரியைகள்.
இப்ப நீங்க பரிசுத்தரை அறிந்திருக்கிறீங்க, அதனால அறியாமையில இது செஞ்சுட்டேன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கு நாம் செய்கிற பாவங்கள் அறிந்து செய்கிற பாவங்கள் தான் அநேகமாய் இருக்கிறது, அறிந்து செய்கிற தவறுகள். ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இந்த லெந்து நாட்களில் இந்த ஏழாவது நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம், நீங்கள் மறுபடியும் ஜீவாதிபதியை சிலுவையில் அறைகிறவர்களாக, மறுபடியும் அவரை சிலுவையில் அறைகிறவர்களாக காணப்படாதபடி நீங்கள் அவரை அறிந்தவர்களாக, இனி உங்கள் இச்சைகளின்படி நடவாமல், இனி உங்களுடைய இஷ்டமா நடவாமல், இனி உங்களுடைய மன விருப்பத்தின்படி நடவாமல், நீங்கள் பரிசுத்தரின் பிள்ளைகளாக, வசனம் சொல்கிறது கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். கீழ்ப்படிதலின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள ஒரு கீழ்ப்படிதல், தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை, தேவனுக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை உண்டாயிருக்கட்டும். நீங்கள் கீழ்ப்படிதலின் பிள்ளைகளாய் நீங்கள் நடந்து கொள்ள உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நாம் எஞ்சிய பகுதியையும் நான் உங்களுக்கு துரிதமாய் சொல்லிவிட விரும்புகிறேன். எஞ்சிய பகுதியில இங்கே என்ன நடக்கிறது என்பதை குறித்து சொல்லுகிறார் என்றால், பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரை இங்கே பேதுரு என்ன சொல்லுகிறார்? இந்த ஆண்டவர் சிலுவையில் அடிக்கப்பட்டது என்பது, பதினெட்டாம் வசனத்தை வாசிங்களேன். கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று
தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளுடைய வாக்கினாலும் அறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார்.
ம் ம் பாருங்க, கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளுடைய வாக்கினால் முன்னறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார். எவ்விதமாய் நிறைவேற்றுகிறார்? ஃப்ரம் மோசஸ். மோசஸ் அவரை பற்றி சொல்றாரு, உலக தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகளுடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீரும் காலம் வருமளவும் மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசி உங்கள் நடுவில் உங்கள் சகோதரர் எழும்ப பண்ணுவார் என்று சொல்லி, அந்த தீர்க்கதரிசியின் சொற்கேளாதவனவனோ அவன் ஜனத்தில் இல்லாதபடி நிர்மூலமாக்கப்படுவான். இருபத்தி நாலாம் வசனம், சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் உரைத்தார்களோ அத்தனை பேரும் இந்த நாட்களை முன்னறிவித்தார்கள். இந்த லெந்து நாட்களை அவங்கெல்லாம் முன்னறிவித்தார்கள். திருமறை முன்னறிவித்த நாட்கள் இது. கிறிஸ்து பாடுபட வேண்டும், அவர் உங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்து எழுந்திருக்க வேண்டும் என்பது தேவன் நிர்ணயித்த அவருடைய சித்தம்.
ஆகவே ஆண்டவர் நிர்ணயித்த அந்த சித்தம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்து, இப்போ பேதுரு சொல்றாரு, இந்த சர்வாங்க சுகம் இயேசுவின் நாமத்தினால் உண்டானது. ஆமென், அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே சர்வாங்க சுகம். இந்த சர்வாங்க சுகம் உங்களுக்கும் உரித்தானது. இன்னும் சுகவீனத்தோட போராடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க சுகவீனம் மறைய வேண்டும் என்று ஜெபிங்க. ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா அருமையான ஒரு வசனம். நான் எகிப்துக்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றையும் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். வியாதியை வரப்பண்ணே நான் பரிகாரியாகிய கர்த்தர்னு சொல்றாரு. இது வேதாகமத்திலே முதலாவது இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்த உடனே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். நீங்க வீ-, வீட்டுல போய் பதினைந்தாம் அதிகாரத்தை முழுவதும் படிச்சு பாருங்க. அவங்க சிவந்த சமுத்திரத்தை கடந்து கரையேறின உடனே ஆண்டவரை துதித்து பாடின பொழுது ஆண்டவர் வந்து சொல்ற ஃபர்ஸ்ட் வாக்குத்தத்தம் இப்படித்தான் சொல்றாரு, நான் வியாதியை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாய் கர்த்தர். அவர் நம்முடைய பரிகாரியாய் கர்த்தராய் இருக்க விரும்புகிறார். வியாதியை குணமாக்குவதற்கு அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் ஒரு அருமையான மருந்தை சொல்றாரு. என்ன மருந்து தெரியுமா? யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அந்த வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாய் கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதி உன்னிலிருந்து விலக்குவார். உன் அப்பமும் உன் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு எந்த நோய்க்கு போனாலும் டாக்டர் சொல்றாங்க, நல்லா தண்ணி குடிங்க. இது இன்னைக்கு டாக்டர் சொல்றது இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தி வந்தாரே, நடத்தி வந்த பொழுது அவர் சொல்றாரு, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன். ஆமென், அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்களை தேவன் தருகிறார். சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார். உபாகமம் ஏழு பதினைந்து அப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் நம் வியாதிகளை நீக்குகிறவர். ஒன்று பேதுருவுல நீங்க படிச்சீங்கன்னா அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு அப்படி சொல்லுகிறது. நாம் பாவங்களுக்கு செத்த நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறீர்கள். அவரை சிலுவையில் அறைந்தார்கள் யூதர்கள். ஒரு தெய்வீக சுகம் நடைபெறுகிறது. அதை பார்த்து பிரமித்தவர்கள் பேதுருவிடத்தில் ஓடி வந்து நிற்கிற பொழுது பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் அவரை ஒப்பு கொடுத்தீர்கள், நீங்கள் அவரை மறுதலித்தீர்கள், நீங்கள் அவரை சிலுவையில் அறைந்தீர்கள், தேவன் அவரை எழுப்பினார். கண்களை மூடி, ஆண்டவரே எங்களை உயிர்ப்பியும், நாங்கள் மறுதலித்து போகிறவர்களாக, அறியாமையினால் உம்மை சிலுவையில் அடிக்கிறவர்களாக மாறாதபடி எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவர் ஏற்றுக்கொள்ளும். கர்த்தருடைய ஆவியானவர் வழி நடத்தும். கர்த்தருடைய ஆவியானவர் தினந்தோறும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ, சுகம் பலன் ஜீவனை பெற்றவர்களாய் வாழ, உம்மை மறுதலிக்காமல் உம்மை விசுவாசித்து மனம் திரும்பி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மறுபடியும் உம்மை சிலுவையில் அறைகிறவர்களாய் காணப்படாமல் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.